ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 29 டிசம்பர் 2024. இன்று ஞாயிறு. ஞாயிறுனாலே வந்து Varamalar வந்துடும். வாரமலரில் வந்து இந்த பரிசு குறுக்கெழுத்து புதிர் வந்துடும். இன்றைக்கு வந்திருக்கின்ற இந்த வாரமலர் பரிசு போட்டிக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. இடமிருந்து வலம் 1, சமையல் உப்பில் உள்ள கனிமம் டேஸ் குளோரைடு. இது எல்லாருக்குமே தெரியும்ப்பா. உப்புனாலே வந்து சோடியம் குளோரைடு, NaCl அதோட கெமிக்கல் ஃபார்முலா. சோடியம் போட்டுடலாம். NAனா சோடியத்தோட பேர், அப்புறம் வந்து Clங்கிறது குளோரைடை குறிக்கும். 1 மேலிருந்து கீழ் சோட ஆரம்பிக்குது. கரியமொழியில் வாயு சேர்க்கப்பட்ட நீர். இன்றைக்கினா ஒரே கெமிக்கல் கிளாஸாகவே இருக்குது. கெமிஸ்ட்ரி நிறைய படிச்சுட்டு எடுத்துருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். சோடியம் குளோரைடு, கரியமில வாயு சேர்க்கப்பட்ட நீர் சோடா. ஸோ ஒரு கெமிஸ்ட்ரி புத்தகம் படிக்கிற மாதிரியே இருக்குது பள்ளிக்கூடத்தில். சரி, 5 கீழே இருந்து மேல் ஏழ முடியுது. எளிதில் கிடைக்காத டேஸ், எளிதில் கிடைக்காத விஷயத்தை என்ன சொல்லுவாங்க? ஏல முடியுது. அரிய புல்லாமல் அரிய விஷயம், அரிய அப்படிங்கிறது எளிதில் கிடைக்காத. 4 இடமிருந்து வலம் இருக்குதா? 4 4 4 இல்லை, 1க்கு அப்புறம் 8 தான் கொடுத்துருக்காங்க. 5 வலம் இருந்த இடம். வருண் டேஸ் ஆகிய இரு நதிகள் பாய்வதால் தான் வாரணாசி என்ற பெயர் வந்தது. வருண் அசி, 2 நதிகள் அது சேர்த்து தான் வாரணாசி அப்படிங்கிறாங்க. 4 மேலிருந்து கீழ் சீல ஆரம்பிக்குது. இலங்கையில் பேசப்படும் முக்கிய மொழி. இலங்கையில் பேசப்படுற மொழி வந்து சிங்களம், அவங்க தான் மெஜாரிட்டி, அப்புறம் தான் தமிழ். சிங்களம். 10 இடமிருந்து வலம் இருக்குது. பிரசவம், பிரசவத்திற்கு இன்னொரு வார்த்தை என்ன சொல்லலாம்? க வர மாதிரி 5 எழுத்து. மகப்பேறு சொல்லலாமா? மகப்பேறு, மகப்பேறு. 7 மேலிருந்து கீழ் பே இருக்குது. வறுமைக்கு குசேலன் என்றால் செல்வத்திற்கு, வறுமைக்கு குசேலன், செல்வத்துக்கு குபேரன். சாமியே கடன் வாங்குறாருப்பா அவர்கிட்ட அப்படின்னா என்ன, எவ்வளோ பெரிய பணக்காரர் பார்த்துக்கோங்க. குபேரன். இம்மு இன்னு இருக்குது. 13. டேஸ் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். 14 மேலிருந்து கீழ் பால ஆரம்பிக்குது. 14. காஞ்சிபுரம், தர்மாவரம், ஆரணி என்றதும் நினைவுக்கு வருவது. இது எல்லாமே பார்த்தவொடனே பெண்கள் எல்லாம் டக்குன்னு அடிச்சிருப்பீங்க. பட்டு, பட்டு புடவைகளுக்கு பெயர் பெற்ற இடங்கள். 17 இடமிருந்து வலம் டூ இருக்குது. கர்ஜனைக்கு புகழ் பெற்ற இந்த விலங்கை, அந்த விலங்கை இந்த அடைமொழியில் விவரிப்பர். கர்ஜனைக்கு பெயர் பெற்றது வந்து சிங்கம்தான். சிங்கத்துக்கு ஒரு அடமொழி. நிறைய பேர் சிங்கத்தையே அடமொழியாக போட்டு அலையிறாங்கப்பா. பேருக்கு முன்னாடி சிங்கம் அப்படின்னு போட்டுருவாங்க ஒரு அடமொழியாக. சிங்கத்துக்கு அடைமொழி இருந்து டூ இருக்குது. காட்டு ராஜா, காட்டு ராஜா தான் சொல்ல வராங்க. காட்டு ராஜா சிங்கம்.
காட்டு ராஜா. கக்கான்னு இருக்குது. இது என்ன கக்கான்னு பார்க்கலாம். 13 மேலிருந்து கீழ். 13 வயிற்று பையில் குட்டியை சுமந்து திரியும் விலங்கு. வயிற்று பையில் குட்டியை சுமந்து திரிகிறது கங்காரு தான். கங்காரு. 20 கீழே இருந்து மேல் ரால முடியுது. இது வந்து தேவலோக இந்திரனின் வெள்ளை யானை டேஸ் வதம். இது வந்து ஐராவதம். ஐராவதம். 16 மேலிருந்து கீழே இருக்குதா பார்க்கலாம். 16 இல்லை, 15க்கு அப்புறம் 19 தான் இருக்குது. அப்போ வந்து 18 கீழே இருந்து மேல். ஒரு வகை மேற்கத்திய இசை, ஜால ஆரம்பிக்கிற மேற்கத்திய இசை ஜாஸ் தான். Jazz, pop, hip hop, rock and roll. சரி, அப்படியே 16 பேர்லாம். இஸ் இருக்குது. இசு இசு என்கிறது என்ன சத்தம் அது? நோபல் பரிசுகளை உருவாக்கிய ஆல்பிரட் நோபல் இந்த நாட்டை சேர்ந்தவர். இஸ் நாட்டை சேர்ந்தவர். ஸ்வீடன். ஸ்வீடன் நாட்டை சேர்ந்தவர் தான் ஆல்ஃபிரட் நோபல். 21 கீழே இருந்து மேல் டேர் இருக்குது. 21 டேஸ் மயக்கம் தொண்டருக்கும் உண்டு என்பர். உண்ட மயக்கம் தொண்டருக்கும் உண்டு. 21 இடமிருந்து வலம் ஊழ ஆரம்பிக்குது. புவி அல்லது பார் வேறு சொல். புவி இல்லைன்னா பாருக்கு வேறு என்ன சொல்லலாம்? ஊழ ஆரம்பிக்குது. உலகம்தான். 19 மேலிருந்து கீழ் கால ஆரம்பிக்குது. படம் எடுத்து ஆடும் பாம்பு வகை. படம் எடுத்து ஆடுறது டேஸ் இம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. படம் எடுத்து ஆடும் பாம்பு வகை வந்து நாகம்தான். நாக இம் வந்து கேள்வியிலே இருக்குது. 19 இடமிருந்து பலம். முத்தமிழில் மூன்றாவது டேஸ்கம். இன்றைக்கி நல்ல வார்த்தையை பிச்சு போட்டு கொடுத்துருக்காங்க. நாகம் வந்து நாக அப்படி போட்டு ஈம் கொடுத்துட்றாங்க. அப்புறம் தங்கப்ப தக்கம் அப்படின்னு பிச்ச மாதிரி இது மூன்றாவது தமிழ் வந்து டேஸ்கம். இது வந்து நாடகம், இயல் இசை நாடகம். டம்முன்னு இருக்குது. 15 மேலிருந்து கீழ், மேலிருந்து கீழ். 15 பிறரை டேஸ் தட்டி பேசினால் அவருக்கு தாழ்வு மனப்பான்மை வரக்கூடும். டம் தட்டி, மட்டம் தட்டி பேசினால், சில பேருக்கு மட்டம் தட்டி பேசினா அவனுக்கு வந்து சொரணம் வந்துடும், அப்படியே வீரம் வந்து சாதிச்சிருவான். சில பேர் வந்து மட்டம் தட்டி பேசியாச்சுன்னா வந்து தாழ்வு மனப்பான்மை வந்து இருக்கிறதையும் விட்டுருவான். அது ஆளை பொறுத்து தான், அது பேசுகிறவனை பொறுத்து இல்லை, அதை எப்படி எடுத்துக்கிறாங்கிறத பொறுத்து. 11 மேலிருந்து கீழ் எண்ணில் முடியுது. ஏமாற்றுக்காரன், ஏமாற்றுக்காரனுக்கு இன்னில் முடியுதுன்னு சொல்லலாம். ஏமாற்றுக்காரன், வஞ்சகன், 4 எழுத்தில் இன்னில் முடியுது. எத்தன் போடலாமா? ஏ இத்த இன். இது ஏவன் பார்த்துடலாம். 11 இடமிருந்து வலம். இதில் மூஞ்சூறு பெருச்சாளி என்று பல வகைகள் ஒன்று. ஓகே, எலி தான் அது. எலி. அப்போது ஏ இன் வருது. 11 மேலிருந்து கீழ் ஏமாற்றுக்காரன் எத்தன். 12 வலமிருந்த இடம். நூலகங்களிலும் மருத்துவமனைகளிலும் டேஸ் போடக்கூடாது என்ற அறிவிப்பு பலகை வைத்திருப்பர். சத்தம் போடக்கூடாது.
சளி அப்படின்னு இருக்குது. 12 கீழே இருந்து மேல். அந்த அற்புத நூலை எவ்வளவு முறை படித்தாலும் டேஸ் ஏற்படுவதில்லை, சலிப்பு ஏற்படுவதில்லை. 9 வலம் இருந்த இடம் இப்படி முடியுது. கோப்பை ஆங்கிலத்தில் வந்து கப்பு தான். சரி, அப்படியே இங்கே போயிடலாம். 3 வலம் இருந்த இடம். 3 வலம் தெர்மாமீட்டரில் காணப்படும் திரவ உலோகம். நான் சொல்லலை, இது கெமிஸ்ட்ரி கொஷின் பேப்பர் தாங்க. கொஷின் பேப்பராக எடுத்திருக்காங்க. சோடியம் குளோரைட், சோடா, கரியமில வாயு சேர்க்கப்பட்ட நீர். அற்ப தெர்மாமீட்டரில் காணப்படும் உலோகம் இது வந்து பாதரசம், மெர்க்குரி, பாதரசம். சரி, 3 மேலிருந்து கீழ் பான் ஆரம்பிக்குது. விக்ரம் நடித்த சேது படத்தின் இயக்குனர் பாலா தான். அவருடைய முதல் படம் தான் சேது. 2 மேலிருந்து கீழ் ரேல ஆரம்பிக்குது. மேலிருந்து கீழ் 2. நகைச்சுவை நடிகையான ஆச்சியின் பெயரின் பிற்பகுதி ஆச்சி மனோரமா. அவங்க பின்பாதி பேர் வந்து ரமா அப்படின்னு போடலாம். இன்றைக்கி நிறைய பிச்சு போட்டிருக்காங்க. ரமாவை பிச்சு போட்டிருக்காங்க பேரை வந்து, நாக இம்மை பிச்சு போட்டாங்க. சரி, அப்புறம் வந்து இது பார்த்துடலாம். 8 கீழே இருந்து மேல் இம் இருக்குது. 8 கீழே இருந்து மேல் அவிட்டத்துக்கு அடுத்த நட்சத்திரம், நட்சத்திரத்துக்கு அடுத்தது அவிட்ட நட்சத்திரத்துக்கு அடுத்தது வந்து சதயம்தான். சதயம். 6 வலம் இருந்த இடம் இருக்குது. 6. யானைக்கு வெறியை தூண்டும் உணர்வை டேஸ் பிடித்துள்ளது என்பர், மதம் பிடித்துள்ளது என்பர். யானைக்கு மதம் பிடிச்சா வெறி வரும், மனுஷனுக்கு மத வெறி பிடிச்சாலும் வெறி வரும். மதம், யானை, மனிதன் ரெண்டு பேருக்கும் மத வெறி வந்தால் தப்பு தான் அது. 6 மேலிருந்து கீழ் மேலே ஆரம்பிக்குது. மேடையில் அந்த சிறுமி டேஸ் திறந்த வெள்ளம் போல் பேசியதை கேட்டு அனைவரும் வியந்தனர். மடை திறந்த வெள்ளம் போல். இங்கே சடைன்னு வந்திருக்கு. 8 இடமிருந்து வலம் என்னென்னு பார்க்கலாம். பொருந்தி வந்திருக்கு அதுவே. விபீஷணனின் மகள் திரி டேஸ் திரிசடை. அதாவது இது ராமாயண கேரக்டர்லேயே வந்து பார்த்திங்கன்னா கேரக்டர்களில் வந்து இலங்கையில் சில பேர் நல்லவர்கள் இருப்பாங்க, கொஞ்சம் பேர் நல்லவங்க. ஒருத்தர் வந்து ராவணன் தம்பி விபீஷணன், சரியா? அவர் வந்து போர் நடக்கும்போது வந்து அறிவுரை சொல்லிலாம் பார்க்குறாரு ராவணனுக்கு, கேட்கல. அப்புறம் ராமர்கிட்ட போய் சேர்ந்துடுறாரு. அவருடைய மகள் தான் வந்து திரிசடை. இவங்களும் வந்து அவங்க அப்பா மாதிரியே நல்ல குணங்கள் உடையவர்கள். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அரக்க குலத்தை சேர்ந்தவர் வந்து ரொம்ப கருணை குணம் உள்ளவர்களாக இருப்பாங்களாம். அவங்கள பற்றி ஒரு சிறு கதையை ஒன்று படிச்சிருக்கிறேன். அதாவது அவங்க சிறுமியாக இருக்கும்போதே வந்து உயிர்கள் கிட்ட வந்து நிறைய வந்து இரக்கம் கொண்டவர்களாக இருந்தாங்களாம். அவங்க கூடயே சேர்ந்த மற்ற அரக்கர் குல சிறுவர் சிறுமிகள்லாம் வந்து மற்ற உயிரினங்களை கொன்று அதில் சந்தோஷப்படுவாங்களாம். அதாவது ஒரு உடும்பு ஒன்று மரத்து மேலே ஏறிட்டு இருந்ததாம். அதை வந்து கல்லை எடுத்து அடிப்பாங்களாம். கீழே வந்து அடித்து அது கீழே விழ வைப்பாங்களாம். அது போட்டியாம். அது கீழே விழுந்தோடனே அதை யார் வந்து சமைச்சு சாப்பிட்றது அப்படின்ட்டு அதை பார்த்த உடனே இந்த பெண் ஓடி போயிட்டு தடுக்க பார்க்குறா. அவங்க விடலை.
உடனே ஓடி போயிட்டு அங்கே தூரத்தில் உணவு பரிமாறுற இடம் ஒன்று இருக்காங்க. மணி அடிக்கிறா டங் டங் டங்குன்னு. அடித்த உடனே இந்த பசங்களாம் இருக்கிறத போட்டதோ புதுசாக உணவு வந்திருக்குன்னு சாப்பிட ஓடி போயிடுறாங்க. அந்த உடும்பு தப்பிச்சிருது. உடனே அவங்களாம் வந்து பின்னாடி வந்து பார்த்துட்டு திட்டுறாங்க இந்த பொண்ணை வந்து, நீ வந்து வேணே அந்த உடும்பை தப்பிக்க வச்சுட்ட அப்படின்ட்டு. அவளுக்கு தெரியும் இந்த மாதிரி திட்டுவாங்கன்ட்டு, ஆனாலும் வந்து தப்பிக்க வைக்கிறாள். ஏன்னா வந்து அதுதான் அவளுடைய குணம். அவளை அப்படி விட்ட இரக்க குணமுடையவர்களாக காட்டியிருக்கிறாங்க. சீதைக்கு வந்து கடைசி வரைக்கும் வந்து உதவி செய்த ஒரே பெண் அந்த இடத்துல இருந்து அரக்கர்குல பெண் வந்து இவங்க தான், திரிசடை தான். இவங்க இல்லைன்னா சீதை வந்து பல இடத்துல வந்து உயிரை மாய்த்து கொள்வதற்கு வந்து முயற்சி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு வரும் கதையில் பார்த்தீங்கன்னா. 2-3 இடத்துல அவங்க மாய தோற்றம்லாம் உருவாக்கி ராவணன் வந்து இவங்களை வந்து திருமணம் செய்வதற்கு முயற்சி பண்ணுவான். அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து இவங்களை வந்து சரியாக வந்து அறிவுரை கூறி காப்பாற்றியது திரிசடை தான் அப்படின்ட்டு வரும். அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக கலந்துக்க போகிறீங்கன்னா எப்படி போட்டிக்கு விடைகள் அனுப்பணும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதை அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறா நீங்கள் படித்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கடிதத்திலோ அஞ்சல் உரையிலோ அனுப்பலாம். அப்படி இல்லைனா வந்து இமெயிலையும் அனுப்பலாம். அந்த முகவரிகள் கொடுத்துருக்குறாங்க. கடிதத்தில் அனுப்புறதா இருந்துச்சுன்னா தினமலர், வாரமலர், தபால் பெட்டி எண் 403, சென்னை 14க்கு அனுப்பணும். அப்படி இல்லைனா வந்து இமெயில் அனுப்பணும்னா varamalar@dinamalar.in அப்படிங்கிற இமெயில் முகவரிக்கு அனுப்பலாம். அனுப்பும்போது உங்களுடைய பெயர், மொபைல் எண், வங்கி மற்றும் வங்கி கணக்கு எண், அப்புறம் IFSC கோடுன்னு ஒன்று உண்டு, அதையும் சேர்த்து எழுதி அனுப்பணும். நீங்கள் வெற்றி பெற்றீங்கன்னா உங்கள் வங்கி கணக்குக்கு வந்து இந்த பணம் அனுப்பி வைக்கப்படும். அவ்வளோதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக்க நன்றி. உங்களுடைய நாள் இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.